வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஐடியாவோட தான் வந்திருக்கேன். யாரெல்லாம் வாஷிங் மிஷின் பாத்ரூமில் வச்சுருக்கீங்க, அது செமி ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வெளியே தான் வச்சிருக்கேன், இருந்தாலும் இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் பண்ணி காட்டுறேன். உங்கள் கையில் நம்ம நார்மலாக ஒரு 20 ரூபா கொடுத்து வாட்டர் பாட்டில் வாங்குவோம். எங்கேயாச்சும் போனாக்கா அந்த பாட்டிலை நீங்கள் வேஸ்ட்டாக தான் வச்சிருப்பீங்க, இல்லை கீழே தான் தூக்கி போடுவீங்க. இன்றைக்கி அந்த பாட்டிலை வச்சு தான் சூப்பரான ஐடியா. அந்த பாட்டிலை எடுத்துட்டு நீங்கள் மூடி எடுத்துருங்க. அது மூடி தேவையில்லை நம்மளுக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பேக் சைட்லேயும் அழகாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம், இந்த மாதிரி சைட்லேயும் போட்டுக்கலாம். அதாவது உங்களுக்கு எப்படி அந்த ஹோல்ஸ் எங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எது கட் பண்ணாக்கா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்கு போகும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து சென்டராக தான் ஹோல்ஸ் போட போகிறேன் இன்றைக்கி. நான் வந்து சென்டராக தான் போட்டிருக்கேன். நீங்கள் பேக்கில் ஹோல்ஸ் போட்டு கூட நீங்கள் பழுப்பை சொருவிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஐடியாங்க. இந்த ஹோல்ஸை போட்டுட்டு நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பாட்டில் மட்டும் போதும். இப்போ நம்ம வாஷிங் மிஷின் டியூப் இருக்குது இல்லையா, இப்போ நம்ம தண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக போயிடும். போயிட்டு நம்மளுக்கு பாசை பிடிக்க ஆரம்பிச்சு நம்ம வாஷ் தேய்ச்சி கழுவ வேண்டியது இருக்கும் இல்லையா, அவங்களுக்கான ஐடியா தான் இது. இப்போ நான் வெளியே இருக்கிறதால எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை, நான் நார்மலாகவே வாஷ் பண்ணி விட்டுருவேன்றதுனால எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பாத்ரூமில் இருக்கவங்களுக்கு பாத்ரூம் போக சொல்ல வழுக்கும், பயங்கரமாக வழுக்கும். வயசானவங்களாம் போக பயப்படுவாங்க. அவங்களுக்கு தாங்க இந்த டிப்ஸ் சூப்பரான ஐடியா இது. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் போட்டிருக்கோம் நீங்கள் ஓட்டை, அந்த ஓட்டையில் நம்ம வாஷிங் மிஷினோட டியூபை சொருவிட்டு நீங்கள் தண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த வாட்டர் பாட்டிலோட நம்ம அந்த முனை இருக்கு இல்லைங்களா, நம்ம தண்ணி குடிப்போம் இல்லைங்களா, அந்த சைடில் நம்மளுக்கு தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதுவும் சிறுவாக வரும் அழகாக, அந்த ஹோல்ஸுக்கு தகுந்த மாதிரி வரும். ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைடில் அழகாக அந்த பாட்டிலை வச்சுட்டிங்கனாக்கா சூப்பராக போயிடும். இது நல்ல சூப்பரான ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.